இறை இயேசுவில் எனதருமை சகோதர சகோதரிகளே, பிரைஸ் the Lord. இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. இந்த 8வது அதிகாரத்தில் ஆண்டவர் மூன்று முக்கியமான ஒரு அருஞ்செயல்களை செய்து தன்னுடைய மக்களை விடுவிப்பதற்காக மோயிசன் ஆரோன் வழியாக பார்வோனிடம் முறையிடுகிறார். முதலாவது, அந்த நிலப்பரப்பு முழுவதும் தவளையால் நிரப்ப செய்கிறார். அதன் வழியாக அவனுக்கு அச்சத்தை கொண்டு வருகிறார். அதிலே அவன் பயந்து, இதோ நான் விடுவிக்கிறேன், உன் கடவுளிடம் இதெல்லாம் எடுக்கச் சொல்லு என்று சொல்லி அவன் கேட்க அவர்கள் மன்றாட்டின் வழியாக அதை நீக்குகிறார்கள். ஆனால் அவனுடைய உள்ளமானது கடினமாகிக் கொண்டு மறுபடியும் மக்களை விட மறுக்கிறான். மறுபடியும் கொசுக்களால் அந்த பகுதியை அவர் நிரப்பி அதன் வழியாக தொல்லை கொடுக்கிறார். அதற்கும் அவன் அஞ்சாமல் தைரியமாக அதாவது வலிமையோடு என்ன செய்கிறான், நான் விடமாட்டேன் என்று மனம் கல்லாக மாறுகிறது. கடைசியில் கடவுள் அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய இன்னொரு அடையாளத்தை அவர் காண்பிக்கிறார். அந்த பகுதி முழுக்க ஈக்களால் நிரப்புகிறார். எல்லா இடத்திலும் அந்த ஈக்கள் அவர்களை மிகவும் தொல்லைக்கு ஆளாக்குகிறது. அங்கே ஒரு மாற்றம், அவர்கள் மக்கள் வாழும் இடத்தில் மட்டும் ஈக்கள் வாழாமல் இருந்தது. அப்போ இதை கண்டு அவன் கொஞ்சம் மனமிறங்கி, நீங்கள் போங்க, ஃபஸ்ட்டு சொல்கிறான், எங்கள் இடத்துல நீங்கள் பழி ஒப்பு கொடுக்கலாம் இல்லையா, இவர்களை இசைவு கொடுக்காமல் மறுக்கிறார்கள். அப்போ நீங்கள் போங்க, போயிட்டு சீக்கிரம் வரணும், அதாவது வெகு தொலைவுக்கு நீங்கள் போகாதீங்க என்று சொல்லி அவர்களிடம் இந்த ஈக்களை எடுக்குமாறு பணிகிறான். அந்த ஈக்களை கடவுளிடம் வேண்டி மோசே வேண்டி நீக்கிய உடனே மறுபடியும் அவனுடைய மனமானது கல்லாக மாறிவிட்டது.
என் அன்பு சகோதரமே, பார்வோன் எவ்வாறு ஒரு கடின உள்ளத்தினராய் இருந்தான் என்பதனுடைய அடையாளம் இது. பார்வோன் தன்னுடைய கடின உள்ளத்தையும் முகத்தையும் மக்களிடம் காண்பித்தானோ, அதே போல நம்முடைய துர்க்குணங்களினால், அல்ப சிந்தனைகளினால் நாமும் பல நேரங்களில் அந்த மாதிரியான கோர முகத்தை, கோர சிந்தனைகளை, வாழ்க்கை தன்மைகளை, மன அழுத்தங்களை நாமும் பலரிடம் காண்பித்திருக்கிறோம். அதற்காக கண்டிப்பாக ஒரு மனமாற்றம் பெற்றவர்களாக இந்த அதிகாரத்துக்கு நாம் செவிமடுப்போம். ஆண்டவர் மோசேயை நோக்கி கூறியது, நீ பார்வோனிடம் போய் அவனிடம் ஆண்டவர் கூறுகிறார், எனக்கு வழிபாடு செய்வதற்காக என் மக்களை போகவிடு. அவர்களை அனுப்ப நீ மறுத்தால், இதோ நானே உன் நிலப்பகுதியெல்லாம் தவளைகளால் தாக்கப் போகிறேன். தவளைகள் நைல் நதியை நிரப்பி பின்னர் உன் வீட்டிற்குள்ளும் உன் படுக்கை அறைகளுக்குள்ளும் உன் படுக்கையிலும் உன் அலுவலர் உன் குடிமக்கள் வீட்டினுள்ளும் உன் அடுப்புகளிலும் மாவு பிசையும் தொட்டிகளிலும் ஏறி வந்துவிடும். உன் மேலும் உன் குடிமக்கள் மேலும் உன் அலுவலர் அனைவர் மேலும் தவளைகள் ஏறும் என்று சொல். மேலும் ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீ ஆரோனிடம் கோலை தாக்கியபடி உன் கையை நதிகள் மேலும் கால்வாய்கள் மேலும் குளம் குட்டைகள் மேலும் நீட்டி எகிப்திய நிலத்தின் மேல் தவளைகளை ஏறி வரச் செய் என்று சொல் என்றார். ஆரோன் தம் கையை எகிப்தின் நீர் நிலைகள் மேல் நீட்டவே தவளைகள் ஏறி வந்து எகிப்து நாட்டை நிரப்பின. மந்திரவாதிகளும் தங்கள் வித்தைகளால் இதுபோலவே செய்து எகிப்திய நிலத்தின் மேல் தவளைகளை ஏறி வரச் செய்தனர். பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் அழைத்து, என்னிடமிருந்து என் குடிமக்களிடமிருந்தும் தவளைகளை அகற்றிவிடுமாறு ஆண்டவரை மன்றாடுங்கள். ஆண்டவருக்கு பலியிடுமாறு நான் மக்களை அனுப்பிவிடுவேன் என்று கூறினான். மோசே பார்வோனை நோக்கி, தவளைகள் உம்மிடமிருந்து உம் வீட்டிலிருந்தும் அழிக்கப்பட்டு ஆற்றில் மட்டும் இருக்குமாறு நான் உமக்காகவும் உம் அலுவலர்களுக்காகவும் குடிமக்களுக்காகவும் எப்போது மன்றாட வேண்டுமென என்னிடம் தெரியப்படுத்தும் என்று கூறினார். அவர் நாளைக்கு என்றான். அதற்கு மோசே, எங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு நிகர் யார் இல்லை, யாரும் இல்லை என நீர் அறிந்து கொள்வதற்காக உம் சொற்படியே ஆகும். உம்மிடமிருந்தும் உம் வீடுகளிலிருந்தும் உம் அலுவலர்களிடமிருந்தும் உம் குடிமக்களிடமிருந்தும் தவளைகள் ஒழிந்து போகும், ஆற்றில் மட்டும் அவை விட்டு வைக்கப்படும் என்றார். மோசேயும் ஆரோனும் பார்வோனை விட்டகன்றனர். பின்பு பார்வோனின் மேல் ஆண்டவர் வரவிட்டிருந்த அந்த தவளைகளை குறித்து மோசே ஆண்டவரை நோக்கி மன்றாடினார். ஆண்டவர் மோசேயினுடைய மன்றாட்டின்படியே செய்தருளினார். ஆக வீடுகள், முற்றங்கள், வயல்கள் ஆகியவற்றின் தவளைகள் மடிந்து போயின. அவற்றை குவியல் குவியலாக திரட்டினர். எனவே அந்நாடு நாற்றம் எடுத்தது, தொல்லை ஓய்ந்தது என்று கண்ட அந்த பார்வோன் தன் மனதை கடினப்படுத்தி கொண்டான். ஆண்டவர் சொன்னபடி அவன் அவர்களுக்கு செவிசாய்க்கவில்லை. மீண்டும் ஆண்டவர் மோசேயை நோக்கி, நீ ஆரோனிடம், நீ உன் கோலை நீட்டி நிலத்தில் உள்ள புழுதியை அடி, அது எகிப்து நாடெங்கும் கொசுக்களாக மாறும் என்று சொல் என்றார். அவ்வாறே அவர்களும் செய்தனர். கோல் ஏந்திய தம் கையை நீட்டி ஆரோன் நிலத்தின் புழுதியை அடிக்க மனிதர் மேலும் விலங்குகள் மேலும் கொசுக்கள் தோன்றின. எகிப்து நாடெங்கும் நிலத்தில் உள்ள புழுதி எல்லாம் கொசுக்களால் மாறிற்று. கொசுக்கள் தோன்றுவதற்காக மந்திரவாதிகளும் தங்கள் வித்தைகளால் அது போலவே செய்ய முயன்றனர். ஆனால் அது அவர்களால் இயலாமற் போயிற்று. கொசுக்கள் மனிதர் மேலும் விலங்குகள் மேலும் தங்கியிருந்தன. மந்திரவாதிகள் பார்வோனை நோக்கி, இது கடவுளின் கைவன்மையே என்றனர். ஆயினும் பார்வோனுடைய மனம் கடினப்பட்டது. ஆண்டவர் அறிவித்தபடியே அவன் அவர்களுக்கு செவிசாய்க்கவில்லை. மேலும் ஆண்டவர் மோசேயை நோக்கி, அதிகாலையில் நீ எழுந்து பார்வோனுக்காக காத்து நில். அவன் நீராட தண்ணீரை நோக்கி வருவான். அப்பொழுது அவனை நோக்கி சொல், ஆண்டவர் கூறுவது இதுவே, எனக்கு வழிபாடு செலுத்தும் பொருட்டு என் மக்களை போகவிடு. என் மக்களை நீ போக விடவில்லை என்றால், இதோ உன் மேலும் உன் அலுவலர் மேலும் உன் குடிமக்கள் மேலும் உன் வீட்டின் மேலும் ஈக்கள் வரச் செய்வேன். எகிப்தியருடைய வீடுகளும் அவர்கள் இருக்கும் நிலமும் ஈக்களால் நிரம்பும். அந்நாளில் என் மக்கள் தங்கியிருக்கும் கோசேன் நிலப்பகுதியை வேறுபடுத்தி காட்டுவேன். அங்கு ஈக்கள் எவையுமே இரா. இதனால் இந்நாட்டில் நானே ஆண்டவர் என நீ அறிந்து கொள்வாய். மேலும் என் மக்களுக்கும் உன் மக்களுக்கும் இடையே நான் வேறுபாடு காட்டுவேன். நாளை தினம் இந்த அருஞ்செயல் செயல்படும் என்றார். அவ்வாறே ஆண்டவரும் செய்து முடித்தார். ஈக்கள் பார்வோன் வீட்டிலும் அவருடைய அலுவலர் வீட்டிலும் எகிப்திய நாடெங்கும் திரளாய் பெருகின. ஈக்களால் நாடே பாழாகிவிட்டது. பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் வரவழைத்து, போங்கள், ஆனால் இந்நாட்டிலேயே உங்கள் கடவுளுக்கு பலியிடுங்கள் என்றான். அதற்கு மோசே, அது முறையல்ல. அவ்வாறு செய்தால் எகிப்தியருக்கு அருவருப்பானதை எங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு நாங்கள் பலியிடுவதாகும். எகிப்தியருக்கு அருவருப்பானதை அவர்கள் கண்முன் நாங்கள் அப்படி பலியிட்டால் அவர்கள் எங்களை கல்லால் எறியாமல் விடுவார்களா? பாலை நிலத்தில் நாங்கள் 3 நாட்கள் வழிநடந்து எங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு அவர் எங்களுக்கு சொல்வது போல் பலியிடுவோம் என்றார். அப்பொழுது பார்வோன், உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு நீங்கள் பாலை நிலத்தில் பலியிட நான் உங்களை போக விடுவேன். ஆனால் வெகு தூரம் சென்று விடாதீர்கள். மேலும் எனக்காகவும் மன்றாடுங்கள் என்று உரைத்தான். மோசே மறுமொழியாக, நான் உம்மிடமிருந்து போய் பார்வோனிடமிருந்தும் அவன் அலுவலர்களிடமிருந்தும் அவன் குடிமக்களிடமிருந்தும் நாளைய தினமே ஈக்கள் அகற்றிவிட வேண்டும் என ஆண்டவரை நோக்கி மன்றாடுவேன். ஆனால் ஆண்டவருக்கு பலியிடுமாறு மக்களை அனுப்பாமல் பார்வோன் இவ்வாறு தொடர்ந்து ஏமாற்ற வேண்டாம் என்று கூறினார். மோசே பார்வோனை விட்டு அகன்றார். ஆண்டவரை நோக்கி மன்றாடினார். மோசேயின் மன்றாட்டுக்கு இணங்க ஆண்டவர் செயலாற்றினார். பார்வோனிடமிருந்தும் அவருடைய அலுவலரிடமிருந்தும் அவருடைய குடிமக்களிடமிருந்தும் ஈக்கள் அகன்று போயின. ஒன்று கூட எஞ்சி நிற்கவில்லை. இம்முறையும் பார்வோன் தன் மனதை கடினப்படுத்தி கொண்டான். மக்களை அவன் போகவிடவில்லை. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.